வணக்கம் அனைவருக்கும். என் பேர் அனு. நான் பார்ன் டு வின் பொருளாளர் பேசுறேன். கடந்த 15 வருஷமா பார்ன் டு வின் சைதாப்பேட்டில் இயங்கிட்டு வருது. கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்காக நாங்கள் முன்னெடுத்து டெய்லரிங் யூனிட் வச்சிருக்கோம். அதில் 200 திருநங்கைகளுக்கு மேலே பயன்பெற்று டெய்லரிங் மிஷின் வாங்கி கொடுத்து அவங்க சொந்தமா இப்போ துணி தைச்சிட்டு இருக்கிறாங்க சுய தொழிலுக்காக. அது இல்லாம நாங்க வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் உருவாக்கி இருக்கிறோம். அதுல ஒரு 20 பேருக்கு லோன் வாங்கி கொடுத்து நாங்க அவங்களுக்கு தள்ளுவண்டி கடை, அதுக்கப்புறம் வந்து பியூட்டிஷியன்ஸ் கோர்ஸு, ஜுவல்லரி மேக்கிங், துணி கடை, வீட்லயே துணி வச்சு வியாபாரம் பண்ணுறது, அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாம சுய உதவி குழு இப்போ 17 சுய உதவி குழு வச்சிருக்கிறோம். அதுல ஒரு குழுவுக்கு அஞ்சு பேர் விதமா இருந்து லோன் வாங்கி அவங்க தொழில் சுயதொழில் பண்றாங்க. அது இல்லாம ரெண்டு டிரான்ஸ்மேன் குழுவும் அதுல நாங்க வச்சிருக்கிறோம். இந்த பிரஸ் மீட்டிங் எதுக்குன்னா, கடந்த 8 சீசனா சவுத் இந்தியன் டிரான்ஸ் கிங் தான் வச்சிருக்கிறாங்க. டிரான்ஸ் குயின் நடத்தின்னு வராங்க. இந்த வருஷம் இந்தியாவிலேயே முதல் முறையாக டிரான்ஸ் கிங் அவங்களும் மேடை ஏறுறாங்க. டிரான்ஸ் குயின் தான் இந்த வருஷம். இத்தனை வருஷமா நான் இப்போ ஒன்பதாவது சீசனா டிரான்ஸ் குயினும் மேடை ஏறுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு அறிமுக விழா தான் இது இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்ன் டு வின் செக்ரட்டரி பேசுவாங்க.
வணக்கம், என் பேர் மலாய்க்கா. நாங்கள் வந்து Miss South India Trans Queen வந்து சீசன் இது நைன்த் நடக்கிறது. ஃபர்ஸ்ட் தடவையாக வந்து Trans Mister South India Trans King first time நடக்கிறது. இது வந்து இந்த ஷோ நடத்துறதுனால இதுல வந்து 15 பேர் இதுல வந்து கலந்துக்குவாங்க, திருநங்கைகளும் திருநம்பிகளும். அதுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஷோ முடிந்த பிறகு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அதுல இந்த 15 பேருக்குமே வந்து எஜுகேஷன் சப்போர்ட், பியூட்டிஷியன் கிளாஸ் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து படிக்க வைப்போம் நாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருநங்கைகளுக்கு திருநங்கைகளுக்கும் சரியான முறையில நாங்க வந்து அதை பயன்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போது வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பேசுவாங்க, அதே மாதிரி டிரான்ஸ் திருநங்கைகளும் பேசுவாங்க.
இப்போ இந்த 15 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா அவங்கள ஒரு வருஷத்துக்கு நாங்க அடாப்ட் பண்ணிப்போம். அதான் இந்த வாட்டி வந்து 30 பேரு. வருஷம் வருஷம் 15 பேர் அடாப்ட் பண்ணிப்போம். போன வருஷம் டைட்டில் வின் பண்ண ரெண்டு பேரும் ட்ரீம் ஜோன்ல படிக்க வச்சிருக்கிறோம். 1.5 லட்ச ரூபாய், 1.5 லட்சத்து பாண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து படிக்க வச்சிருக்கோம். அதே மாதிரி டைட்டில் வின்னர் வரவங்கள அவங்க என்ன பியூட்டிஷியன் கோர்ஸ் ஆசைப்படுறாங்களா, இல்ல படிக்க ஆசைப்படுறாங்களா, இல்ல வேற ஏதாவது அவங்க சப்போர்ட் வேணுமா, அதை நாங்க பண்ணி கொடுப்போம். இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் முறையா டிரான்ஸ்மேன் ஏறதுனால அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும், அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுங்கிறாங்க. அவங்கள நம்ம அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன எஜுகேஷன் சப்போர்ட் வேணுமா, இல்ல வேலை வாய்ப்பு வேணுமா, அதையும் பாண்ட் வின் இந்த வருஷம் பண்ணி தராங்க. இப்போ இந்த பக்கத்துல இருந்து டிரான்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ற டிரான்ஸ் கிங் இருக்க, டிரான்ஸ் குயின் பேச போறாங்க, டிரான்ஸ் கிங்கும் பேச போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீலயா கணேசன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் மூணாவது வருஷமா Miss South India Trans Queen participate பண்றேன். ஃபர்ஸ்ட் த்ரீ சீசன் வந்துட்டு எம்எக்ஸ் டிரான்ஸ் குயின் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த மூணு சீசன் மிஸ் தமிழ்நாடு நடந்துச்சு. இந்த மூணு சீசன் வந்து Miss South India Trans Queen சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லா மாடல்ஸ்க்குமே வந்து அவங்களே ஸ்பான்சர்ஷிப் பண்ணி ஜுவல்ஸ், மேக்கப், காஸ்டியூம் எல்லாமே பண்றாங்க. ஜுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கோல்ட் காப்பின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பான்சர் பண்றாங்க. காஸ்டியூம் வந்து ட்ரீம் ஜோன் அண்ட் மேக்கப் வந்து நேச்சுரல். ஸோ வருஷம் வருஷம் இவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோல்ட் காப்பி எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சா பெட்டரா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து மதன்ராஜ். நான் வந்து ஒரு திருநம்பி. திருநம்பினா இங்கே பல பேருக்கு தெரியாது. ஒன்று ஒரு சில இடத்துல தான் வந்து எங்கள் பசங்க வந்து வெளியில தெரியவே ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் எங்களுக்கு அமைச்சு கொடுத்த பாண்ட்வினுக்கும் ஸ்வேதா மேமுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு thanks தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் கம்யூனிட்டியில் வந்து வெளியில வர்றதுங்கிறதே ரொம்ப பெரிய போராட்டம். அதுக்கு இடையில வந்து இந்த 12 பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இதில் கலந்துக்கிறது மூலியமா நிறைய இதுக்கப்புறம் இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் வந்து ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசை. ஸோ வந்து இதில் நான் கலந்துக்கிறது மூலியமா எனக்கு வந்து ஆக்டிங் சென்ஸில் வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஸ்வேதா மேமுக்கு வந்து ஒரு பெரிய thanks. பாண்ட்வின் வந்து 8 வருஷமா வந்து டிரான்ஸ் உமனுக்காக வந்து ஃபேஷன் ஷோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிரான்ஸ் மென்னுக்கு வந்து கிங், அதாவது இந்த எங்களுக்காக வந்து இந்த ஃபேஷன் ஷோ பண்றதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன பேசுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மூமெண்ட் வந்து இந்த விழா எதுக்குன்னா எங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கான விழா தான் இது.
My name is Rudra Rashik Mishra. I came from Odisha. So this is the first time in India Mr. South India Trans King is going to held, where we all of like from other states. For example, I am from Odisha and few of people from West Bengal, other states people, other states trans men is going to participate in this show. So I would like to thanks Born to Win, who have given us chance to like to come outside. Like many of the trans men, if you see, many of the trans men, they are not coming out because they have some problem with families and they don't want to show up them in like a trans woman. So if you see in India, almost most of the trans men, they are coming forward. But if you see in for trans men case, most of the trans men are not coming forward because of they are thinking like what people and what society will say. But this is the first time Born to Win is giving us one chance to prove ourselves. And not only us, I want next year to more people, more trans men to be participate in the show. Thank you. Thank you.
So இப்போ டிரான்ஸ் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ் உமன்ஸ் வந்து நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. கல்கட்டாலேருந்து வந்திருக்காங்க. I'm from Kerala, Coimbatore, Chennai, நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து மாடல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ப்ளஸ் இந்த ஷோ வந்து அக்டோபர் 8 வந்து எக்மோர் மியூசியம் தியேட்டரில் ஈவினிங் 5:30க்கு நடக்குது. இந்த ரொம்ப அடிமட்ட லெவல்ல இருந்து மேலே வந்த பீப்புள்ஸ், ஸோ எல்லாருமே ஒவ்வொரு எப்படி சொல்றது, ஒவ்வொரு ப்ரொஃபஷனல்ல இருக்காங்க. ஸ்டூடெண்டா இருக்காங்க, மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க, ஃபேஷன் டிசைனரா இருக்காங்க, மாடல்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு மற்ற டிரான்ஸ் பீப்புள்ஸ் மாதிரி இல்லாமல் நாங்கள் இன்னும் மேலே வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.